வணக்கம் நண்பர்களே. உடல் உறவில் என்னால் நீண்ட நேரம் ஈடுபட முடியல. வச்ச அடுத்த நிமிஷமே வந்து விந்து வெளிப்பட்டுறது. வெளியேறின அடுத்த நிமிஷமே ஆணுறுப்பு வந்து துவண்டு போகுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கூட தெரியலங்க எனக்கு. ஆனால் நான் வந்து அதிகப்படியான சுய இன்பம் சின்ன வயசுலேருந்து பண்ணியிருக்கேங்க. அதனால தான் இந்த ப்ராப்ளம் வருமோ அப்படின்ற ஒரு பிரச்சனை எனக்குள்ளே ஒரு இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள், இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த பிங்க் மூலிகை மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்திங்கன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கை வேறு லெவலில் மாறுங்க. இதை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சுத்தமாக ஜீரோ பர்சன்டில் விரப்புத்தன்மை இருந்தாலும் சரிங்க, இந்த மூலிகை மருந்து எடுக்கும் பொழுது நல்ல ஒரு விரப்பத்தன்மை ஏற்படுத்தி கொடுத்துரும். சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மை வந்துருங்க. விரப்புத்தன்மை கூடிய நல்ல ஒரு டைமிங் வரும். விந்து நீர்த்து போன விந்து வந்து நல்லா கெட்டிப்பட செய்யுங்க. மெயினான ஒரு விஷயம், சிலர்லாம் சொல்லுவாங்க, உடலுறவில் நான் வந்து ஈடுபட ஆரம்பிக்கிறேன் சார், ஆரம்பிக்கும் பொழுதே அந்த உள்ளவே போகலைங்க, அந்த வெளியவே பெண்ணுறுப்பு வெளியே அந்த உள்ளே இன்சர்ட் பண்ணுறேன், பண்ணும் பொழுதே வந்து அதிகப்படியான உணர்ச்சி ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளிப்பட்டுருது, அடுத்த நிமிஷமே ஆணுறுப்பு வந்து தொகுண்டு போகுது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த பிங்க் மூலிகை மருந்து எடுத்து பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துனே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இது இன்னும் என்ன நன்மைகள் நம்மளுக்கு மனித உடலுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் எனக்கு விருப்பத்தன்மைலாம் இருக்குது சார், ஆனால் என்னால் வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவில் ஈடுபடவே முடியல சார், என் மனைவி என்னால் சந்தோஷப்படுத்தவே முடியல, இதனால எங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. தாராளமாக இதை பயன்படுத்தி பலன் அடைய முடியும். அடுத்தது வந்து சுத்தமாக ஆண் உறுப்பு செத்தே போச்சு சார், செயல்படவே இல்லை சார், யூரின் போகிறதுக்கு மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன், அதுவுமே சும்மா ஒரு இன்ச் அளவுக்கு தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நான் அதிகமாக சுய இன்பம் பண்ணதுனால முதல்ல அந்த விருப்பத்தன்மை குறைஞ்சிது, அடுத்தது வந்து ஆண் உறுப்புடைய தடிமன் சைஸ் குறைஞ்சிது, அடுத்தது லென்த்து வந்து குறைஞ்சி உடம்போட உடம்பு போய் ஒட்டிடுச்சு சார். யூரின் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் போகிற நிலைமைக்கு இருக்கேன், எனக்கு விருப்பத்தன்மைன்றது கொஞ்சம் கூட இல்லை, ஒரு பெண்ணை அம்மனமாக பார்த்தா கூட செயல்பட மாட்டிருக்கு, எலும்பு மாட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு கவலையும் வேணாம், சுத்தமாக செத்து போன ஆண் உறுப்பை கூட மீண்டும் செயல்பட வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து தான் இந்த பிங்க் மூலிகை மருந்து. இந்த மருந்து எடுத்திங்கன்னா பத்து மணி நேரத்துக்கு வேலை செய்யும். பிபி சுகர்னால் பாதிக்கப்பட்டு விருப்பத்தன்மை இல்லாதவர்களும் இதை எடுத்து நல்ல ஒரு பலன் அடைஞ்சிருக்காங்க. ஒரு பயமும் தேவையில்லைங்க. பக்க விளைவுகள் அற்றது மூலிகை மருந்து. எடுத்து பாருங்கள், உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறும். தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி.